இந்திய இளைஞர்களில் தொற்றாத நோய்களின் தாக்கம். வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பேசப் போறோம். அதாவது இன்றைய இளைஞர்களில் அதிகரித்து வரும் தொற்றாத நோய்கள். இந்த நோய்கள் எவ்வாறு உருவாகின்றன, அவற்றின் மூலக் காரணங்கள் என்ன, அவற்றை கட்டுப்படுத்த என்ன செய்யலாம் என்பதையெல்லாம் இன்று தெரிஞ்சுக்கலாம். தொற்றாத நோய்கள் என்றால் என்ன? தொற்றாத நோய்கள் என்பது ஒரு நபரிடமிருந்து இன்னொரு நபருக்கு பரவாத நோய்கள். இதில் சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், புற்றுநோய், இதய நோய்கள் போன்றவை அடங்கும். இவை நீண்ட காலத்தில் வெளிப்படும் நோய்களாகவும் மற்றும் குறைவான அறிகுறிகளை ஆரம்பத்தில் காணலாம். இது மிகுந்த சவால் அளிக்கக்கூடியது. இன்றைய இளைஞர்களில் இந்நோய்களின் பாதிப்பு அதிகரித்து வருகின்றது. இதனால் ஏற்படும் விளைவுகள்: உடல் பருமன் மற்றும் சர்க்கரை நோய் காரணமாக உடல் சக்தி குறையும். இரத்த அழுத்தம் அதிகரித்து இதய நோய்களுக்கு வழிவகுக்கும். மன அழுத்தம் அதிகரித்து மனநலம் பாதிக்கப்படும். வாழ்க்கைத் தரம் குறையும் மற்றும் சமூகத்தில் பங்கு பற்ற முடியாத நிலை ஏற்படும். இந்த நோய்களின் காரணமாக வேலைகளில் குறைந்த உழைப்பு திறன், அதிக மருத்துவ செலவுகள், குறைந்த வாழ்க்கை நம்பிக்கை ஆகியவையும் ஏற்படுகின்றன. தவறான உணவு பழக்க வழக்கம், ஜங்க் உணவு, அதிக கொழுப்பு, சர்க்கரை உள்ள உணவுகள். இவை உடல் பருமன், சர்க்கரை நோய் போன்றவற்றை அதிகரிக்கின்றன. இயற்கை உபாதைகளின் குறைவு, உடற்பயிற்சி குறைவாக செய்வது. இதனால் ஹெகனாத் கிரக்கும் இத்தஹனோங் ஹப்கம் ஹேர்படும். தீமல் பழக்கங்கள், புகைப்பிடித்தல், மது அருந்துதல். இவை புற்றுநோய், கல்லீரல் நோய் போன்றவற்றுக்கு வழிவகுக்கும். உயர்ந்த மன அழுத்தம், வேலைக்கான அழுத்தம், ஆவலான வாழ்க்கை முறை. மனநலம் பாதிக்கப்படுவதால் மனநோய்களுக்கு வழிவகுக்கும். இன்றைய வாழ்க்கை முறையின் தாக்கம். இன்றைய வாழ்க்கை முறை இந்த நோய்களை அதிகரிக்கச் செய்யும் முக்கிய காரணியாக உள்ளது. பெரும்பாலான இளைஞர்கள் உடற்பயிற்சி குறைவாகச் செய்கிறார்கள். உட்கார்ந்து வேலை சென்றாங்க, தவறான உணவுகளை உண்கிறார்கள். இதனால் உடல் பருமன், இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் போன்றவை ஏற்படுகின்றன. வேலை அழுத்தம் மற்றும் ஆவலான வாழ்க்கை முறை கூட மன அழுத்தத்தை அதிகரிக்கிறது. வாழ்க்கை முறை மற்றும் உணவுப் பழக்கங்களை மாற்றுவது எப்படி? சீரான உடற்பயிற்சி. தினமும் ஒரு மணி நேரம் நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி செய்ய வேண்டும். இதனால் உடல் எடை கட்டுப்பாட்டில் இருக்கும் மற்றும் இதய ஆரோக்கியம் மேம்படும். ஆரோக்கியமான உணவுகள், காய்கறிகள், பழங்கள், முழு அரிசி, கோதுமை போன்ற ஆரோக்கியமான உணவுகளை உணவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஜங்க் உணவு மற்றும் அதிக சர்க்கரை உள்ள உணவுகளை தவிர்க்க வேண்டும். தீமல் பழக்கங்களை தவிர்க்கவும். புகைப்பிடித்தல், மது அருந்துதல் போன்ற தீமல் பழக்கங்களை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். இது புற்றுநோய் மற்றும் கல்லீரல் நோய்கள் ஆபத்தை குறைக்கும். மன அமைதி, யோகா, தியானம் போன்றவை மன அமைதியை பெற்றுத்தரும். இது மன அழுத்தத்தை குறைக்க மற்றும் மனநலத்தை மேம்படுத்த உதவும். இந்தியாவில் தொற்றாத நோய்களின் மரணங்கள் அதிகரிப்பது ஏன்? இந்தியாவில் இவ்விருப்பு நோய்களின் மரணங்கள் ஏன் அதிகரித்து வருகின்றன? தவறான உணவு பழக்கம் மற்றும் உடல்நலப் பழக்கங்கள், அதிகரித்து வரும் ஜங்க் உணவு பயன்பாடு, உடற்பயிற்சி குறைவு ஆகியவை முக்கிய காரணிகள். மருத்துவ நலவாய்ப்புகளின் குறைவு. பல பகுதிகளில் சிகிச்சை பெறுவதற்கான வசதிகள் குறைவாக உள்ளன. மன அழுத்தம் மற்றும் வேலை அழுத்தம். வேலைக்கான மன அழுத்தம், ஆவலான வாழ்க்கை முறை மனநோய்களை அதிகரிக்கின்றது.
இதுபோன்ற தொற்றாத நோய்களை கட்டுப்படுத்த நாம் என்ன செய்ய வேண்டும் என்று தெரிந்து கொண்டோம். அதனை நம் வாழ்வில் கடைபிடிக்க வேண்டும். ஆரோக்கியமான வாழ்க்கை முறையையும் உணவுப் பழக்கங்களையும் தந்தெடுத்து நலம் பெற்று வாழலாம். நன்றி நண்பர்களே. நம்முடைய அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுவரைக்கும் இந்த வீடியோவிற்கு விருப்பம் தெரிவியுங்கள், கருத்துக்களை பகிருங்கள், நண்பர்களுடன் பகிருங்கள் மற்றும் பக்கம் தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.